சார் இன்னும் போகவே இல்லை. அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, சார் இப்பவே வந்து காலேஜ் கொடுத்துருவாங்களா, காலேஜ் செலெக்ஷன் பண்ணிக்கலாம்னு கேட்குறாங்க. இப்போ நடக்கிறது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் மட்டும்தான். அதே மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டா கவுன்சிலிங் கிடையாது. நீங்க காலேஜ்லாம் இங்க சூஸ் பண்ண முடியாது. அதிகபட்சம் அங்க வந்து உங்களுக்கு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் தான் அவங்க சர்டிபிகேட் பார்த்து ஒரிஜினலாக செக் பண்ணிட்டு மார்க் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால வந்து எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் கோட்டா பண்ணுங்க. இன்னும் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபோன் பண்ணி, சார் எனக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப மார்க் கம்மியா இருக்கு, நான் வந்து சென்னைக்கு போகலட்டினா என்ன நடக்கும்னு கேட்குறாங்க. அப்படி நீங்க வந்து சர்டிபிகேட் எடுத்து நீங்க சென்னை போகலட்டினா ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு நீங்க எலிஜிபிள். ஸ்போர்ட்ஸ் கோட்டால உங்க பேர் வராது, ஆனா ஜென்ரல் கவுன்சிலிங்ல உங்க பேர் வரும். சார் எனக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டாலையும் என் பேர் வரணும், ஜென்ரல் கவுன்சிலிங் பேர் வரணும்னா நீங்க சென்னையில போய் சர்டிபிகேட் காட்டணும் அண்ணா யூனிவர்சிட்டியில. இல்ல சார் எனக்கு ஸ்போர்ட்ஸோட மார்க் ரொம்ப கம்மியா இருக்கு, ஆனா வந்து ஜென்ரல்ல வந்து என்னுடைய மார்க் அதிகமா இருக்குன்னா நீங்க போகாம விட்டுட்டீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவுக்கு ரேங்க் லிஸ்ட் வரும்போது உங்க பேர் வராது, ஆனா ஜென்ரல் லிஸ்ட்ல உங்க பேர் வந்துடும். ஸ்போர்ட்ஸ் வெரிஃபிகேஷனுக்கும் ஜென்ரல் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஸோ அதனால ஸ்போர்ட்ஸ் போகாதவங்களுக்கு ஜென்ரல் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி ஜென்ரல் கவுன்சிலிங் உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா எப்பவுமே எனக்கு கால் பண்ணலாம். என் பேர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், Zakir Hussain. Cell number nine eight four two three seven six eight double two. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.